முன்னொரு காலத்தில் பவளத்தீவை மணிமாறன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசனுக்கு மதியழகன் என்ற அமைச்சனும் இருந்தான். ஒரு நல்ல நாளில் அரசனுக்கும் பக்கத்து நாட்டு இளவரசிக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த பிறகு ஆட்சி பொறுப்பை முழுவதுமாக அமைச்சன் மதியழகனிடம் ஒப்படைத்துவிட்டு அரசன் அந்த புறமே கதியாக கிடந்தான். ஆனால் நாட்டு மக்களோ அமைச்சன் மதியழகனது சூழ்ச்சியால் தான் அரசன் ஆட்சி பொறுப்பை கவனிக்காமல் இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். நல்லவனான அமைச்சன் இதை அறிந்தான், வருந்தினான். அரசனை பழைய நிலைக்கு கொண்டு வந்து நல்லாட்சி நடத்தி வைக்க என்ன வழி என்று ஆலோசனை செய்தான். முடிவில் அரசனிடம் சென்று, அரசே, நான் புனித பயணம் மேற்கொள்ளப் போகிறேன். நான் திரும்பி வர சில மாதங்கள் ஆகும். எனக்கு விடை கொடுங்கள் என்றான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு லைக் செய்ததற்கு மிகவும் நன்றி. அரசன் எவ்வளவோ வற்புறுத்தியும் தனது முடிவை மாற்றிக்கொள்ளாத அமைச்சன் புனித பயணம் புறப்பட்டான். நம்பிக்கைக்கு உரியவர் வேறு யாரும் இல்லாததினால் அரசன் அன்று முதல் ஆட்சியை கவனித்தான். மக்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பயணம் புறப்பட்ட அமைச்சன் மதியழகன் பல ஊர்களை கடந்து ஒரு துறைமுகத்தை அடைந்தான். அங்கிருந்த கப்பலில் ஏறிக்கொண்டு வேறு நாட்டுக்கு பயணம் தொடங்கினான். கப்பல் நடுக்கடலில் வந்து கொண்டிருந்த போது சிறிது தொலைவில் நீர்ப்பரப்பின் நடுவே இருந்த ஒரு மரம் மேலே தழும்பியது. அந்த மரத்தின் கிளையில் ஒரு பேரழகு வாய்ந்த பெண்ணொருத்தி அமர்ந்து கொண்டு யாழ் மீட்டி பாடினாள். மிக இனிமையாக பாடினாள். அமைச்சன் வியப்புடன் அந்த அதிசயத்தை பார்த்து கொண்டிருந்த போதே அந்த பெண் மரத்துடன் நீருக்கு அடியில் சென்று மறைந்து விட்டாள். இதை கண்டு வியப்படைந்த அமைச்சன் கப்பல் தலைவனிடம் இது பற்றி கேட்டான். அதற்கு கப்பல் தலைவன், இந்த பகுதிக்கு எப்போது வந்தாலும் நாங்கள் காணும் அதிசய காட்சி இது, எங்களுக்கு மிகவும் பழக்கமான ஒன்று என்றான். அதன் பிறகு பல நாடுகளை சுற்றிவிட்டு தனது பயணத்தை முடித்துக்கொண்டு அமைச்சன் நாடு திரும்பினான். அவனை அன்புடன் வரவேற்ற அரசன் நீண்ட நாள் பிரிவை பல வகையாக பேசி தீர்த்து கொண்டான். அதன் பிறகு அமைச்சனிடம், அவன் பல நாடுகளுக்கும் சென்றபோது அங்கே ஏதாவது அதிசயத்தை கண்டதுண்டா என்று கேட்டான். அதற்கு அமைச்சன் எதையும் மறைக்காமல் தான் கடலின் நடுவில் கண்ட அற்புத மங்கையை பற்றி கூறினான். அதை கேட்ட அரசன் தான் எப்படியாவது அந்த பெண்ணை பார்த்தே ஆக வேண்டும் என்று அமைச்சனை வற்புறுத்தி வைத்துக்கொண்டு கப்பலில் ஏறி பயணம் செய்தான். அந்த குறிப்பிட்ட பகுதியை அடைந்ததும் வழக்கம் போல கடலின் உள்ளே இருந்து மரம் வெளிப்பட்டது. அழகு மங்கை யாழ் இசைத்து கொண்டிருந்தாள். உடனே அரசன் கப்பலை விட்டு கடலில் குதித்தான். நீந்தி சென்று அந்த பெண் இருந்த மரத்தில் ஏறினான். அரசன் மரத்தில் ஏறியதும் அவனை சேர்த்து கடலின் உள்ளே மூழ்கிய மரம் கடலின் ஆழத்தில் இருந்த ஒரு குகைக்கு கொண்டு போனது. யாழ் மீட்டிய நங்கையை பார்த்த அரசன் தான் அந்த பெண்ணின் அழகில் மயங்கிவிட்டதாகவும் தான் அரசன் என்றும் அவளை மணம் புரிந்து கொள்ள விரும்புவதாகவும் கூறினான். அதற்கு அவள், அரசனே, நான் தேவலோகத்து மங்கை. ஒரு சிறிய தவறிழைத்து விட்டதால் ஏற்பட்ட சாபத்தால் இப்படி நீருக்கடியில் வாழ்கிறேன். தினமும் ஒரு முறை வெளியே வந்து யாழ் மீட்டுவேன். அப்போது யாராவது துணிவுடன் என்னை அணுகினால் அவரையே மணம் செய்து இரண்டு ஆண்டுகள் அவருடன் வாழ்ந்துவிட்டு மறுபடியும் தேவலோகம் சென்று விடுவேன். இதுதான் எனது சாப விமோசனம். இப்போது தாங்கள் வந்துவிட்டீர்கள். விரைவில் எனக்கு விமோசனம் கிடைத்துவிடும் என்றார். அரசனும் அவளை மணந்தான். தனது நாட்டுக்கு அழைத்து வந்தான். அவளுடன் அரசன் மகிழ்வுடன் வாழ்ந்தான். மறுபடியும் அமைச்சனையே ஆட்சியை பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு அரசன் அந்த புறமே கதியாக கிடந்தான். அவளது சாப விமோசன நாளும் வந்தது. அவளை அழைத்துச் செல்ல தேவகுரு வந்தார். அரசன் அவள் மேல் கொண்டுள்ள காதலை கண்டு இரக்கப்பட்டு அரசனது ஆயுட்காலம் முழுவதும் அவளை அங்கேயே தொடர்ந்து இருக்க அனுமதி அளித்தார். அரசி தேவலோகம் செல்லப்போவதை எண்ணி மனக்கவலை அடைந்திருந்த அரசனும் நாட்டு மக்களும் இதனை கேட்டு அளவில்லாத மகிழ்வடைந்தார்கள். ஆனால் அந்த அமைச்சன் மதியழகன் அன்று இரவே தற்கொலை செய்து கொண்டான். அனைவரும் மகிழ்வடைந்த போது அமைச்சன் மட்டும் மனம் வெதும்பி தற்கொலை செய்து கொண்டது ஏன்? புதிருக்கான விடை.
தேவலோக மங்கை வாழ்நாள் முழுவதும் அரசனோடு இருக்கலாம் என்பதால் இனிமேல் அரசன் அந்த அந்த புறத்தை விட்டு எந்த புறமும் போக மாட்டார். அமைச்சர் மதியழகனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு அங்கே சந்தோஷமாக இருப்பார். ஆனால் மக்கள் மதியழகனைத்தான் பழிப்பார்கள். எல்லாம் மதியழகனால் வந்தது, அவரால் தான் அரசனுக்கு தேவலோக மங்கை கிடைத்தார், அரசன் அந்த புறத்திலேயே அடங்கி கிடக்கிறார் என்று தூற்றுவார்கள். மேலும் மதியழகன் இல்லை என்றால் கண்டிப்பாக அரசன் ஆட்சியை ஏற்று நடத்துவார் என்பதால் மனம் வெம்பி தற்கொலை செய்து கொண்டார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.